Hi friends, welcome back to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பெட்டி கடைகளில் விற்கும்ல surul poori. அந்த சுருள் பூரியை தான் வீட்லேயே ஹெல்த்தியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே சுருள் பூரியை செஞ்சு பாருங்கள். சுருள் பூரியோட லேயர் டேஸ்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த surul poori recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு ரெசிபியையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதை மைதா மாவில் செய்வாங்க. ஹெல்த்தியாக இருக்கணுன்றதால நான் கோதுமை மாவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ கோதுமை மாவு நெய் இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையால் நல்லா பசஞ்சு விட்டுக்கோங்க. நெய் ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா நெய்யை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் 1/4 கப் அளவுக்கு எந்த ஒரு ஃப்ளேவருமே இல்லாத எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். மாவை நல்லா பசஞ்சு விட்டதுக்கப்புறம் மாவை அந்த மாதிரி பிடிச்சி பார்த்தீங்கன்னா பிடிக்கிறதுக்கு ஒரு ஷேப் வரணும். மாவை வந்து உதிர்த்து விட்டோம் அப்படின்னா ஈஸியாக உதிர்த்து விடவும் வரணும். இந்த மாதிரி இருக்கணும் மாவுடைய கன்சிஸ்டன்சி. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பசஞ்சிக்கோங்க. மாவில் நிறைய தண்ணி சேர்த்து ரொம்ப லூஸாக இருக்கிற போல் பசஞ்சிடாதீங்க. சப்பாத்திக்கெல்லாம் மாவை எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பசஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பசஞ்சதுக்கப்புறம் இப்போ மேலே மாவு வந்து காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக இதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்போது இதை மூடி போட்டு மூடிட்டு ஒரு 30 மினிட்ஸுக்கு அப்படியே ஊற வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரை தண்ணியில் கரையிற வரைக்கும் நல்லா கரைச்சி விடுங்க. சர்க்கரை தண்ணியில் கரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த சர்க்கரை தண்ணியை வந்துட்டு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் தண்ணியை சூடு பண்ணணும். இப்போது சர்க்கரை தண்ணி வந்து பாருங்கள் நல்லா நுரைச்சி வருது இல்லை. இந்த ஸ்டேஜில் கம்பி பதம் வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சர்க்கரை தண்ணியை விரலால் தொட்டுட்டு இந்த மாதிரி 2 விரலுக்கும் நடுவில் தொட்டு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி போல் ஃபார்ம் ஆகி உடையுதில்லை. இது வந்து ஒரு கம்பி பதம். இந்த மாதிரி சர்க்கரை தண்ணி ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா இந்த சர்க்கரை தண்ணியை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா கோதுமை மாவு, அதை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கும். இப்போ இந்த கோதுமை மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சப்பாத்தி உருட்டுற கட்டை மேலே ட்ரையான கோதுமை மாவை ஆட் பண்ணிவிட்டு அது மேலே பசஞ்சு வச்சுருக்க மாவை எடுத்து வச்சு சப்பாத்திக்கெல்லாம் மாவு ஊற்றுவோம்ல அதே மாதிரி தின்னாக ஊற்றிக்கலாம். மாவு ஊட்டும் போது கட்டையில் வந்து பிடிக்காது. சப்போஸ் மாவு ஊட்டும் போது கட்டையில் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து ட்ரையான கோதுமை மாவை ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் மாவு வந்து ஊட்டிக்கலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு தின்னாக ஊட்டிக்கோங்க. இதே போல் டோட்டலாக 4 லேயர் கிட்ட மாவு ஊற்றி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவை எடுத்து அது மேலே ஃபஸ்ட்டு நெய் அப்படின்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து இது மேலே ட்ரையான கோதுமை மாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதையும் கையால் வந்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா இன்னொரு லேயர் நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா சப்பாத்தி மாவு, அதை வந்துட்டு இது மேலே வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாவு ஊட்டுறதுக்காக நம்ம மாவு வந்து பிரிக்கிறோம்ல, அப்போ வந்துட்டு மாவை ஈக்குவலான அளவில் பிரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு ஊட்டும் போது எல்லா மாவுமே இதே மாதிரி ஒரே ஷேப்க்கு வரும். ஒவ்வொரு லேயர் மாவும் வைக்கிறதுக்கு முன்னாடி நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரையான கோதுமை மாவு அப்ளை பண்ணிவிட்டு வைங்க. அப்போ தான் மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அந்த லேயர்ஸ் நல்லா பிரிஞ்சு வரும். எல்லா மாவையுமே ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்குனதுக்கு அப்புறமா வீடியோவில் காமிக்கிற போல் ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மீதி இருக்கிற மாவு இருக்கு இல்லையா, இப்போ இதை வந்துட்டு ஒட்டி விடணும். அதுக்காக கோதுமை மாவை தண்ணியில் கரைச்சிட்டு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு பேஸ்ட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஒட்டி விட்டீங்க அப்படின்னா அது பிரியாமல் நல்லா வந்து ஒட்டிக்கும். மாவு வந்து அடுக்கடுக்காக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் வந்து எந்த லேயர் வந்து மாவு கொஞ்சம் பிரிஞ்ச போல் இருக்குதோ அதில் வந்துட்டு அந்த கோதுமை பேஸ்ட்டை வச்சு இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் பிரியாமல் இருக்கும். ரோல் பண்ணதுக்கப்புறமா இப்போது இதை வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது லேயர் தெரியணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கட் பண்ணும்போது லேயர் தெரியல அப்படின்னா கூட எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது அந்த லேயர் வந்து தனித்தனியாக பிரிஞ்சிடும். கட் பண்ணதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள், லேயர் வந்து லைட்டாக தான் பிரிஞ்சு வந்திருக்கு. பட் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது லேயர் நல்லாவே பிரிஞ்சு வந்துடும். இப்போ மாவை கட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு விரலை வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எல்லா மாவையுமே வந்துட்டு இதே மாதிரி லைட்டாக தட்டையான ஷேப்க்கு தட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணணும். சுருள் பூரியை பொரிக்கிறதுக்காக ஆல்ரெடி எண்ணெயை நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கறதுக்காக கொஞ்சமாக மாவை எண்ணெயில் போட்டு பாருங்கள். மாவை சுற்றி பபுள்ஸ் வந்து மேலே எழும்பி வருது இல்லை, இந்த அளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க surul poori மாவை வந்துட்டு எண்ணெயில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. மாவை எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் மாவு எண்ணெய் கடியிலே இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு பக்கம் ஃப்ரை ஆகி தானாகவே மேலே வரும். அது வரைக்கும் எந்த டிஸ்டர்புமே பண்ணாமல் அப்படியே ஒரு பக்கம் வேக வச்சுக்கோங்க. இப்போது வீடியோவில் பாருங்கள், எல்லாமே வந்துட்டு ஒரு பக்கம் குக் ஆகி தானாகவே மேலே வந்துடுச்சு. அதே போல் லேயருமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்துட்டு மறுபக்கம் திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த சுருள் பூரியை வந்துட்டு இடையில இடையில திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் ரெண்டு சைடுமே ஈவனாக ஒரே கலரில் இருக்கும். மாவுமே உள்ள வரைக்குமே நல்லா வெந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனல் இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபீஸ் நம்ம சேனலில் இருக்குது. அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். சுருள் பூரியோட கலர் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் இதை திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சுருள் பூரியோட கலர் வந்துட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. அதே போல் நான் சொன்னது போல் லேயருமே நல்லா வந்து பிரிஞ்சு வந்திருக்குல்ல. இந்த மாதிரி சுருள் பூரியோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா எல்லா சுருள் பூரியையுமே எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதுக்கு மேலே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணாதீங்க, கலர் வந்து கொஞ்சம் தீஞ்சு போன போல் சேஞ்ச் ஆகிடும். surul poori சூடாக இருக்கும்போதே சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் சிரப் அப்படின்னா surul poori ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சூடாக இருந்துச்சுன்னா போதும். ரெண்டுமே சூடாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சுருள் பூரியை சுகர் சிரப்பில் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி சுகர் சிரப்பில் நல்லா வந்து ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கோங்க. surul poori வந்து வெளியே கிறிஸ்பியாக உள்ள ஜூஸியாக இருக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த சுகர் சிரப்பில் இந்த சுருள் பூரியை ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். சப்போஸ் surul poori வந்துட்டு குலாப் ஜாமுன் போல் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வேணும் அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு சுகர் சிரப்பில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணணும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய டேஸ்டியான செம்ம ஹெல்த்தியான பெட்டிக்கடை ஸ்டைலில் surul poori சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சுருள் பூரியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட் அண்ட் லைக் என்னை ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். surul poori எந்த அளவுக்கு நல்லா லேயர் லேயராக வந்திருக்கு அப்படின்னு வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த சுருள் பூரியை நான் ரெண்டாக புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வெளி லேயர் கிறிஸ்பியாகவும் உள்ள ஜூஸியாகவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிவிட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறீங்க. இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் டேஸ்டியான ரெசிபியோட நாளைக்கு மதியம் 3 மணிக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.